எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த பாவச்சத்திரத்துலேருந்து உருளைக்கிழங்கு இறக்கிட்டு நேராக சிவகாசி வந்துட்டுங்க. இந்த பட்டாசு ஏற்றுறதுக்கு குஜராத்துக்கு இன்றைக்கி ஏற்றிடலாங்க. அப்புறம் அதனால் வண்டி கூட நிப்பாட்டிட்டு சோறாக்கலான்ட்டு இப்போ தாங்க கருவாட்டு குழம்பு வைக்கலான்ட்டு எதாவது வேறு வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி கருவாட்டு குழம்பு வைக்க வேண்டியதாங்க. வச்சுட்டு சாப்பிட்டு வந்தால் அப்புறம் லோடு ஏற்ற வேண்டியதாங்க.
அப்பா சமையலுக்கு ரெடி பண்ணிட்டுருக்காருங்க. ஃபைனலாக நம்ம சிவகாசி வந்தாச்சுங்க. அவர் கிராக்கர் கிங் is back. இனி தீபாவளி முடிகிற வரைக்கும் பட்டாசு தாங்க. கருவாடு வந்துங்க வரும்போது தான் வாங்கணும். அப்புறம் சரி இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு வேளையும் வைக்கலாங்க. மறுபடியும் நைட்டுக்கு இது கடையில் சாப்பிட்டுக்குவோம். சரி, சிவகாசியில் வந்தாவே நைட்டு ஒரு வேளை கடையில் சாப்பிட்டா தான் சிவகாசி வந்த மாதிரியே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கங்க. நம்ம வந்துட்டு வண்டியில் கேமரா செட் பண்ண போகிறோங்க. ஆனால் ஆல்ரெடி இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸ்ன்னு சொல்கிறாங்க. அது எப்போ வந்து கன்ஃபார்மாக அந்த நடைமுறைக்கு வரும்னு தெரிலங்க. அதனால் நம்ம சேஃப்டிக்கு கேமரா வச்சிடலாம். ஃப்ரண்ட்டில் மட்டும் வைக்கலான் இருக்குங்க. சிவகாசியில் நமக்கு தெரிஞ்ச அண்ணன் வந்து ஒருத்தரோட நம்பர் கொடுத்துருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டால் பதினோரு மணிக்கு வரேன்னு இருக்காருங்க. வந்தாருன்னா அப்புறம் கேமரா செட் பண்ணலாம். அப்புறம் எந்த ஊருக்கு லோடு ஏற்றுற முதற்கொண்டு பார்க்கலாங்க. வாங்க, முன்னாடி போனால் ஆனைக்குட்டம்னு ஒரு ஊர் இருக்குது. போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக வண்டிட்டு போகலாம். இப்போ தாங்க மழை பெஞ்சு நின்றுச்சு. அப்படியே ஜில் ஜில்னு இருக்குங்க. சிவகாசி வந்ததுக்கப்புறம் தாங்க நமக்கு நம்ம ஊர் சொந்த ஊரில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இது சிவகாசியில் பாருங்கள், வாடகைக்கு கொடுக்குற பேப்பர் முத கொண்டு பட்டாசு பேர் தாங்க. இதான் கேமரா செட் பண்ணிகிட்ருக்காங்க ப்ரோ. ஆ இப்போ தாங்க போயிட்டு அண்ணாங்களே கேமரா வாங்கிட்டு வந்துட்டார் மதுரையில். போயிட்டுங்க சிம் வாங்கிட்டு அடுத்தது மெமரி கார்டு வாங்கிட்டு வந்தாங்க. கேமரா என்ன கம்பெனி ப்ரோ? டூவிவா? நல்லா பிராண்டு கம்பெனி தானே? ஃபஸ்ட் டைமுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லாரியில் செட் பண்ணுறாங்க. வச்சுக்காத நமக்கு சேஃப்டிங்க. ஆனால் இப்போ ஆல்ரெடி கேஸு அது இதுங்கிறாங்க. நம்ம எதாக இருந்தாலும் ஒரு எவிடன்ஸ் எடுத்து காட்டலாம்.
ம் போதும். அது ஒயர் எடுத்து கிளிப் எடுத்தடி.
போகிற போகிற இந்த வாட்டி இல்லை.
இந்தா.
திருப்பி திருப்பி திருப்பி.
ம்
ம்
ம் வயர் லைட்டாக லூஸ். ம் ஓட்டை எங்கே இருக்குது பஸ்ஸு?
அது என்ன உழுகலடா வளையுதா?
ம்
லோடு ஏற்றிட்டுங்க கிளம்பியாச்சு. நம்ம இப்போ எந்த ஊருக்கு போக போகிறோம்னாங்க, இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்க்காத ஊர் தான் குஜராத் தாங்க போக போகிறோம். அதில் வந்து பார்க்காத ஒரு டிஸ்ட்ரிக் தான். எந்தெந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக காந்தி தாம்ங்கிற ஒரு ஊருங்க. அடுத்தது முந்த்ரா. இந்த ரெண்டு ஊர் நம்ம பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு ஊரையும் பார்க்கலாம். கேமரா செட் பண்ணியாச்சுங்க. நீட்டாக செட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒர்க் ஆகுதெல்லாம் பார்த்தாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் செட் பண்ணாங்க இல்லைங்க, நீட்டாக தெளிவாக எல்லாம் செட் பண்ணி கொடுத்து எல்லாம் எப்படி எல்லாம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற எல்லா ஃபங்க்ஷனும் சொல்லிட்டாங்க. கம்பல்சரி பாருங்கள், எல்லாருமே கேமரா வச்சுக்கிறது நல்லதுங்க நமக்கு. ஆனால் இன்கேஸ் ஃப்ரண்ட் வியூ வச்சுக்கலாங்க, பேக்கில் வச்சா கழட்டிட்டு போயிடுவாங்க. ஃப்ரண்ட் வியூவில் வச்சோம்னு வைங்க, இன்கேஸ் நமக்கு எல்லா டைம் ஒரே மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. நம்ம மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கேமராவை எடுத்து காட்டலாம். அது வெளி வெளி ஸ்டேட்டுக்கு போனாலும் சரிங்க, நம்ம ஊரில் இருந்தாலும் சரி. அதனால தான் பார்த்துட்டு மெயினாக கேமரா வச்சது. சிவகாசியில் வந்துட்டுங்க. நான் நம்ம ஃப்ரெண்டோட நம்பர் வந்து நான் கமெண்ட்டில் போடுறேன். இன்றைக்கி கேமரா செட் பண்ணாங்களா அவங்க நம்பர் போடுறேன். சிவகாசியில் வந்துட்டுங்க செட் பண்ணுற மாதிரி இருந்தால் லாரிக்கு செட் பண்ணிக்கலாங்க. அவர் வந்து எல்லாத்துக்குமே வீடு கடை எல்லாத்துக்குமே செட் பண்ணுறாரு. இங்கே மதுரை, அப்புறம் இங்கே சிவகாசிங்க, சாத்தூர், அருப்புக்கோட்டை, இந்த பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், இந்த பக்கம் டி கல்லுப்பட்டி, எல்லா லைனுமே அவர் கேமரா செட் பண்ணுறாருங்க. அவர் நம்பர் தரேன். இன்கேஸ் கேமரா செட் பண்ணுற மாதிரி இருந்தால் அவரை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஓகேனா செட் பண்ணிக்கலாங்க அவர்கிட்ட.
நல்லா இருக்குமே.
முன்னாடி போயிங்க வண்டி ஓரம் நிறுத்திட்டு வீட்டுக்கு இந்த மால்குடி முட்டாயில் வந்துட்டு ஸ்வீட் வாங்கிட்டு போகலாங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது நம்ம அப்பா வந்துங்க ரெகுலராக அங்கே சிவகாசி வரும்போது இங்கே தான் ஸ்வீட் வாங்கிட்டு வருவார். இன்ன வரைக்கும் இங்கே தாங்க வாங்கிட்டு இருக்கோம். ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டி. இந்த நாமக்கல் டோல்கேட் பக்கம் வந்தாச்சுங்க. போயிட்டு கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் வேலை இருக்குங்க, அதை பார்த்துட்டு அப்புறம் அந்த கணக்கு வீடியோ பார்ப்போம். நம்ம லாஸ்ட்டு போய் குவாலியர் போயிட்டு மறுபடியும் இந்தூர்லேருந்து உருளைக்கிழங்கு ஏற்றி வந்தோம்ல, அதோட கணக்கு வீடியோ பார்ப்போங்க. கேமரா ஃபுட்டேஜ் காட்டியிருப்பேங்க. வைக்கிறது வந்து அந்த ஹிட் அண்ட் ரன் கேஸ் வந்து நடைமுறைக்கு வருதோ இல்லையோங்க, ஒரு நல்லது கெட்டதுன்னா நமக்கு எவிடன்ஸ் வந்து சிசிடிவி கேமரா தாங்க. பேக்கில் வைக்கல, ஃப்ரண்ட்டில் ஒன்று தான். அது வந்து கம்பல்சரி எல்லா லாரிலையும் ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒன்று வச்சுக்கிறது வந்து நல்லதுங்க. எதாக இருந்தாலும் நமக்கு எவிடன்ஸ் இது தான், எடுத்து இதை காட்டலாம். இந்த மாதிரி இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுதோ அப்படியே இருந்தாலும், இல்லை ஏதாச்சும் திருட்டு போகுதுனாலும் நமக்கு தெரியுங்க முன்னாடி. அதனால தான் பார்த்துட்டு வச்சாச்சு. கரெக்டாக அந்த சென்டர்லேயே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபிட் பண்ணி டைரெக்டாக அந்த சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. மெமரி கார்டு போட்டிருக்குங்க. அப்புறம் சிம் கார்டு ஒன்று புதுசு வாங்கி போட்டிருக்கு. இதில் வந்துட்டுங்க நூற்றி இருபத்தெட்டு ஜிபி போட்டிருக்குங்க மெமரி கார்டு. அது வந்து ஒன் வீக் ஒன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்க அந்த வீடியோஸ் எல்லாம் டெலீட் ஆயிருங்க. நமக்கு வேணும்னா நம்ம ஆப் இருக்குங்க, அதை டவுன்லோட் பண்ணி அதில் இருந்துட்டு நமக்கு தேவையான ஃபூட்டேஜ் மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட்டறைக்கு வந்தாச்சுங்க. வாங்க, நம்ம சிவகாசியில் சீட்டு வாங்கிட்டு வந்தோம்ல, அது எவ்வளோன்னு பார்ப்போம், என்னென்ன சீட் இருக்குது அப்படின்ட்டு. மொத்தம் ஒரு கிலோங்க. எல்லா சீட்டும் கலந்துருக்கும். வாவ் வாவ் வாவ், எல்லாம் மைசூர் பாக்குங்க, லட்டு, அப்புறம் பால் கோவா எல்லாம் கலந்துருக்குங்க.
மியூசிக் வேணுமா? மியூசிக் தேவை இல்லையா?
மியூசிக் அதை வச்சா நல்லா இருக்குண்ணா.
கட்டோட்டு தான் மாற்றணும். ஆறு ரெண்டு கையில் வேலை செய்யுது.
ம், கட் அவுட் வச்சிடலாமா இப்போ?
கட்டோட்டு வந்து நானூறுரூவா வருமானே.
இது ஆரம் நல்லா இல்லைண்ணா, ரொம்ப இதாக இருக்குது. இப்போ யாராச்சும் சைடில் போனால் காதே எங்களுக்கு போயிடும், அந்த மாதிரி இருக்குது. அதுனா நல்லா இருந்துச்சு. டபுள் இது டூ ஆர்னு
ம்
அதை அடிச்சு பாருங்க.
ஒரு கிலோ அடிக்குதா? அடுத்து இன்னொரு கிலோ அடிக்கும். காயில் நல்லா இருக்குது, ஆனால் கட் அவுட்டில் தான் ப்ராப்ளம் இருக்குது.
கட் அவுட் மாற்றினா போதுமாண்ணா?
ம் போதும்.
சரி, அதெல்லாம் ஒன்று வாங்கிடலாம் விடுங்க.
அப்புறம் வந்து.
வாங்க, எலக்ட்ரிக்கல் ஐட்டமாக வாங்கிட்டு போயிடலாம் நம்ம பிர்தோஸ் கடையில். அண்ணன் கடைக்கு முன்னாடி பாருங்கள், இந்த கோயம்புத்தூர் கம்பெனிங்க சூப்பர் விசன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே லைட்டு லாரிக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த சைடில் வர எல்இடிங்க, அந்த சைடில் அந்த சிட் லைட் போடுவோம்ல அது. அப்புறம் பார்க்கலாங்க, உள்ளே போனால் பார்க்கலாம் என்னென்ன ஐட்டம் வச்சுருக்காங்கன்ட்டு. அண்ணா
சார் வாங்க sir.
Good morning.
Good morning sir.
அதான் கரெக்டாக கடைக்கு வந்தேன், டெமோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னார்.
கண்டிப்பாங்க சார்.
சரி அதான் பார்க்கலான்ட்டுங்கண்ணா.
நம்ம டூ வீலர்லேருந்து த்ரீ வீலர் ஹெவி செக்மெண்ட் வரைக்கும் நம்மளோட எலக்ட்ரிக் ஐட்டம் எல்லாமே வந்துருங்க சார்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இன்க்ளூடிங் நம்ம லாரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா fan nine inch one year வாரண்டியோட நம்மளுக்கு.
ம் fan. சரி சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா twelve volt universal type, extra clamp போட்டு மாட்டுற டைப்பு.
ம் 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 ஓகே. இது இது லாரி செட் பண்ணலாமாண்ணா?
இது டுவெல் வோல்ட் மட்டும் தான் சார்.
டுவெல் வோல்ட் தான். ஆ
இது வந்து ஸ்விஃப்ட்டுக்கு வருது, எட்டியாஸு, பொலேரோ, அதுக்கு வர fog lamps, original O E fitting sir எல்லாமே.
ஓகே ஓகேண்ணா. ஓ சரி சரி சரி. okay okay ஓகேங்கண்ணா.
நம்மள சிட் லேம்ப்பு இது பார்த்தீங்கன்னா எல்இடி ஃபார்ட்டி வாட்ஸ் நல்லா பிரைட்னஸ் இருக்குது.
ம் ம் எல்இடி எல்இடி ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் லைட்டுங்க சார்.
ம் ம்
வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. Double colours, three triple colours, சிங்கிள்லேயும் வருதுங்க சார்.
okay okay ஓகேங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா max type twelve twenty four காமனாக வந்துருக்கு சார் நம்மளுக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
ப்ரொஜெக்டர் நல்லாயிருக்கும், காமன் ரெண்டுக்குமே வருது.
லாரிக்கு காருக்கு எல்லாமே செட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த சிக்ஸ்டீன் எல்இடி இதுவும் நம்மளுக்கு காமன் தான் சார்.
ம் சரி சரிங்கண்ணா.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு new launching sir. Disco light,
ah ah ah
disco light twenty four L E D, side indicator.
ஓகேங்கண்ணா. ம்
இது சைடு இண்டிகேட்டர் எக்ஸ் டைப்புங்க சார், நியூ லான்ச்சு.
சரி சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் இப்போ புதுசாக வந்தது.
ஆ இது புதுசாக வந்ததுங்க.
சரி சரி.
ஃபஸ்ட்டு வந்தது இது, இந்த லைட்டு வந்ததுங்க சார், டிஸ்கோ லைட்.
ஆ ஃபஸ்ட்டு இந்த லைட்டு நான் நம்ம நார்மலி வச்சுருந்தோம்.
அப்புறம் இது டைப் டூ, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அப்டேட் இது.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இதில் இது பார்த்தீங்கன்னா அவல் டைப்பில் வந்துடும்.
நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணா அது.
இது பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி வருதுங்க சார்.
சரி ஓகேங்கண்ணா.
டபுள் கலர், சிங்கிளில் ஃப்ளாஷிங்கு, கான்சன்ட் டைப்பு வருது.
ஆ ஆ ஆ ஆ
இதில் நம்மளுக்கு டபுள் கலருங்க சார், சிங்கிள் கான்ஸ்டண்ட்டாக எரியற டைப், ரெண்டு ரெண்டு வெரைட்டி மட்டும் வருது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு mini door dome light twenty four L E D வந்துடும் சார்.
ம்
இது பிரைட்னஸ் நமக்கு நல்லா இருக்கும் சார்.
எல்இடி அதுலேயே இதுவும் எல்லோ லைட்.
எல்இடி இது parking, with parking without parking அந்த மாதிரி ரெண்டுக்குமே ரெண்டு வெரைட்டி வருது.
ஓ பார்க்கிங் லைட். சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
இது மெகா ஸ்பாட்டு. இது டிஆர்எல் டைப் வந்துடும் சார்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கவரோட வந்துடும்.
ஓ, க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார்.
சரி சரி சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆம்பர் ப்ளூ
ம் ம் ம்.
மாதிரி எல்இடி வந்துடும் சார், டுவெண்ட்டி ஃபோர் எல்இடி.
ஓகே ஓகே. ம் ம்.
இதுக்கு அப்டேட் தாங்க சார் இது. Normal size twenty four L E D.
Okay okay. ஆ
இது twenty eight B mini type max.
okay ஓகேங்கண்ணா. ஆ ஆ.
இந்த லாரிக்கு சைடில் வைக்கிற மாதிரி.
சைடில் வைக்கிறது. ஆ
இது கன்வெர்டர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெண்ட்டி ஃபோர் காமனாக வந்துடும் சார். இதுவும் காமன், இந்த ட்ராவல் அடாப்டர் இதுவும் காமனாக வந்துடும் சார்.
ஓகேங்கண்ணா. ம்.
இது ஒரு இது லாரிக்கு வருது.
லாரிக்கு வரதுண்ணா அது.
ஆமாம், இது வந்து ஹண்ட்ரட் வாட்ஸ் அப்டேட் ஆகுது சார்.
ஆ ஓகேங்கண்ணா.
ஒரு chargers three point one amps latest C type Apple அதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம் சார்.
ah ah. C type.
இது வந்து இதுக்கு முன்னாடி வந்தது சக்கரா லைட்டு. இதுக்கு அப்டேட் தான் சார் டிஸ்கோ லைட்.
சரி சரிங்கண்ணா. இப்போ இது வந்து இது நியூ லான்ச்சுங்களா?
ஆமாம் சார், இது நியூ லான்ச்.
இது இது இப்போ நியூ லான்ச்சு.
ஆமாம், one two three four five இது
ஆ three. ஆ okay ஓகேங்கண்ணா. ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா டிஆர்எல் நம்மளுக்கு பென் சிம்பிள் வந்துருங்க சார்.
சரி சரிங்கண்ணா.
உள்ள ஃபேன்சி ஃபாக் லேம்புன்ட்டு டுவெல் எல்இடி வந்துடும் உள்ள.
ஆ ஆ. அதிலே ஆ எல்இடி.
ஆ, பார்க்கிங் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வருதுங்க சார்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆம்பர் ப்ளூ ரெண்டுமே வரும்.
இப்போ நம்ம லாரிலையுமே வச்சுருக்கிறது எல்லாம் சூப்பர் விஷன் தாங்கண்ணா.
கண்டிப்பாங்க சார்.
சைடில் அந்த சிட்டி லைட்லேருந்து எல்இடிலேருந்து எல்லாமே அதான் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
இப்போ மறுபடியும் பார்க்குறேன் நம்ம அண்ணன் கடையில் வந்து நியூ லான்ச் எதாவது இருக்கான்னு பார்த்துட்டு.
ஓகேங்க சார். இது திரங்கா மாடல் இப்போ நியூ லான்ச் பிளாக் கலர் வந்துடும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
டிஆர்எலும் வந்துடும், இன்னர்லேயும் பிளாக் கலர் வந்துடும் சார்.
ம் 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 ம்.
இது ப்ளூ ரெட் க்ரீனு இது நியூ லான்ச்சிங் சார்.
ஓகேங்கண்ணா.
இது எயிட் எல்இடி, நல்லா பவர் நல்லா இருக்கும்.
எல்இடி எல்லாமே. ஆ ம் ம்.
இதுலேயே ஒயிட்டு வருதுங்க சார்.
ஒயிட்டு
White.
White yellow ரெண்டுமே.
yellow வரும்.
Okay okay ஓகே ஓகேங்கண்ணா.
yellow வந்து நம்ம இந்த மாடல்.
ஆ
இது வந்து yellow with white,
இது பார்த்தீங்கன்னா நம்ம நடுவில் பார்க்கிங்கில் எல்லோ வந்துடும்,
எல்லோ மீதி
yellow with white.
ஒயிட்டு வந்துடும்.
எல்இடி. ஆ ஓகேங்கண்ணா.
ஆமாம், இது நம்ம டூ வீலர் ஒரு ஹெட்லைட் பல்புங்க சார்.
ஹெட்லைட் பல்பு. சரி சரிங்கண்ணா.
இது
மீதி அதெல்லாம் கீழே எல்லாமே டூ வீலரா?
எல்லாமே வண்டிக்கு நம்ம இது
இந்த இந்த லைன் இந்த இதெல்லாமே டூ வீலரா?
இல்லை இல்லை, இது இது வந்து மட்டும்
வந்து
ஓகே ஓகேங்கண்ணா.
இது கார்
இது காருக்கு வருதுங்க சார். இது ரெண்டும் காருக்கு பார்த்தீங்கன்னா H one, H four, H seven, H eight நாலு வெரைட்டி வருதுங்க சார்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ.
ஹெச் ஃபோரில் மட்டும் உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி, ஒன் எயிட்டி ரெண்டு வெரைட்டி வருங்க சார்.
ஓகே ஓகேண்ணா.
மீதி எல்லாம் ஒன் ஃபார்ட்டி வாட்ஸ், ஒன் இயர் வாரண்டியோடு வந்துடும் சார்.
சரி சரிண்ணா. ஓகே.
கார்டோட வந்துடும்.
ம்
பவரும் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி நம்மளுக்கு வாட் மீட்டர் வச்சு செக் பண்ணோம்னா ஒன் ஃபார்ட்டினா ஒன் ஃபார்ட்டி கரெக்டாக வந்துடும் சார்.
ம் ம்.
செவன்ட்டி ப்ளஸ் செவன்ட்டி அந்த மாதிரி வரும்.
சரி சரிங்கண்ணா.
ஸ்லீவ்ஸ்லாம் கூட வந்து ஸ்லீவ்ஸ் வந்து
Wire sleeves, cut sleeves,
ah ah ah.
back
battery terminals,
Okay okay ஓகேங்கண்ணா.
horn lever, wiper blades.
ஆ ஆ ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்விஃப்ட்டுக்கு வர்றது தான் சார். இதுக்கு அப்டேட் அதுங்க சார்.
சரி சரிங்கண்ணா.
அந்த ரெண்டாவது இருக்குது.
இது இது ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்த மாடல் அது ஸ்விஃப்ட்டு தான்.
இதுங்கண்ணா. ம் ம்.
ஒரு செகண்ட் இது உள்ள நைன் எல்இடி வந்துடுது சார்.
ஓகேங்கண்ணா. ஆ
இது பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பர் ப்ளூ ரெண்டு வந்துடும். இதுக்கு அப்டேட் தான் சார் நம்மளுக்கு ஃபோர் எல்இடி.
ஃபோர் ஓகே ஓகேங்கண்ணா. மீதி அது எல்லாமே பிரேக் லைட் எல்லாம் பின்னாடி.
ஆ, இது எல்லாமே டெயில் லேம்ப்ஸு.
சரி சரி சரிங்கண்ணா.
இது நம்ம ஈகோ ஸ்டாருக்கு வர்றது ஃபாக் லேம்ப்ஸு.
சரி சரி சரிங்கண்ணா.
இது ஃபாக் லேம்ப் எல்லாமே இது ஒய் ஃபிட்டிங் தான் சார் நம்மளுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இதுவும் நம்மளுக்கு பிரைட்னஸ் நல்லா இருக்கும்.
ம் ம்.
இண்டிகேட் பஸ் இது இதில் டிஆர்எல் பார்த்தீங்கன்னா ஆமாங்க sir, two wheeler indicator assembly
இது டூ வீலர் இண்டிகேட்டராண்ணா அது?
பதினேழு வேரியன்ட் நம்ம பதினேழு வேரியன்ட்.
ம் சரி சரிண்ணா.
அசம்பிளி வருதுங்க சார். இது வருது அசாட் பிளாஸ்டர் நம்மளுக்கு புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
ஒரு பதினேழு வெரைட்டியில் மாறி மாறி வரும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
நம்ம பிராண்டடில் இப்போ யாரும் இன்னும் பிளாஸ்டர் லான்ச் பண்ணல சார். நம்மளுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கு.
லான்ச் பண்ணல. ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் ஆன் பண்ணும்போது நமக்கு டபுள் கலர் வரும்.
ம் ம்
இதெல்லாம் நம்ம டூ வீலருக்கு வர்றது அந்த பிரேக் லைட்ஸு, handle bar light, மூணு வெரைட்டி.
ம் handle bar light. ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் டுவெல் வோல்ட்டு விஐபி லைட்டுன்னு சொல்லுவாங்க சார்.
ம்
இதெல்லாம் four L E D, nine L E D, twelve L E D, nine twenty four அந்த மாதிரிலாம்.
ம் ம் ஆ ஆ
இதில் ஹெட்லைட் பல்ப், இந்த இண்டிகேட்டர் பல்புங்க சார். இதெல்லாமே இந்த மல்டி கலர்.
சரி சரி சரிங்கண்ணா.
இந்த ஆமணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி சிட் லைட் வருது, அதுக்கு வச்சா நல்லாயிருக்கும்.
முன்னாடி சிட் லைட் மாதிரி வைப்பாங்க. ஆமாம் ஆமாம். ஆ
Tail lamp super feature pro Sigma Canter அந்த மாதிரிலாம் வருதுங்க சார்.
ம் ம் ம்
இதில் மினி வருது, மேக்ஸ் வருது சார்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது கோன் லைட்டுங்க சார்.
ஆ ஆ
இது நம்ம ரெண்டு வெரைட்டியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க சார். இப்போ சைடில் வச்சோம்னா இந்த மாதிரி வி ஷேப்பில் வருங்க சார்.
சரிங்கண்ணா.
இதுவே நம்ம அண்டர் சேஸுக்கு கீழே வச்சு கீழே பார்த்த மாதிரி வச்சா கீழே ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும் சார் உங்களுக்கு.
ம் ம்
அப்புறம் டிப்பர் சுவிட்சு, ரூப் லேம்ப்ஸ் எல்லாம் மேலே தனியாக வந்துடுங்க சார்.
ம் ம் ம்
அப்புறம் டேப்பு,
அந்த டேஞ்சர் லைட் கிளாஸ் எல்லாம் அப்படியே ஃபிட்டிங் ஆக்கணும், கழட்டி மாட்ட முடியாது.
இது battery neck, fuses, carbon brush, horn wiring clip, earth clip.
battery நக்குங்கண்ணா. ஆ ம் ம்
இது சுவிட்ச் items, head lamp சுவிட்சு, வைப்பர் சுவிட்சு, ஃபியூஸ் ஐட்டம் எல்லாமே வந்துடும் சார்.
சுவிட்ச் item. ம்
ஃபியூஸ் ஹோல்டரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம tape, wire connector, wire wheel tacker.
இந்த டேப்புண்ணா. ஆ okay.
அந்த கம்பெனி எல்லா லைட்டுமே இருக்குது அதில்.
அதான் சூப்பர் விஷன் தானா?
டேஞ்சர் லைட்டு கீஞ்சர் லைட்டு எல்லாம் எல்லாம்.
ஆ ஆ ஆ எரியுதுங்கப்பா.
பேச பார்த்துங்க இப்போ.
Done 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 done.
ம் ம் ஆ வெளிச்சம் அது.
சரிங்களா?
ம் வாயிலே டிஸ்கவுண்ட் இருக்குதா? சரி, வர வழியில் வாங்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க, வண்டி வேலையெல்லாம் முடிஞ்சது. பேட்டரியெல்லாம் கழட்டி திருப்பி போட்டாச்சு. இந்த ட்ரிப்பு கணக்கு மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் வாங்க.
நம்ம தூத்துக்குடிலேருந்துங்க குவாலியர் போனோம். வாடகை வந்து ஒரு லட்சங்க. மொத்தம் இருபது டன்னு. இந்த ஒரு டன் பேக் ஏற்றணும். ஃபாஸ்டேக் வந்து ஒரு இருபத்தாயிரத்தி எழுநூற்றறுபதுங்க. டிரைவர் படி ஒரு பதினாறு ஐநூறு, லோடிங் ஒரு ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது, அன்லோடிங் ஒரு தொள்ளாயிரம், க்ரீஸ் ஒரு இரநூத்தி இருபது. இந்த பூஸ்ட் எல்லாத்துக்கும் மாற்றினங்க. பின்னாடி இருக்க நாலு வீலுக்கு ஹவுசிங்கு டம்மிக்கு அது ஒரு பதிமூணு எட்நூறு, எடை போட்டது ஒரு நூற்றம்பது, பார்க்கிங் ஒரு முந்நூறு. ஆர்டிஓ தாங்க லிஸ்ட்டு பெருசாக போக மாட்டிருக்கு. ஒசூர் இரநூறுங்க, கர்நாடகா பார்ட்ரு ஐநூறு, ஆந்திரா பார்ட்ரு முந்நூறு, அந்த பக்கம் ஆந்திரா பார்ட்ரு ஒரு முந்நூறு, தெலுங்கானா ஒரு முந்நூறு, காமாரெட்டி ஒரு முந்நூறுங்க. அந்த பார்ட்ரு டிஎஸ் தெலுங்கானா ஒரு நானூறு, மகாராஷ்டிரா இந்த பக்கம் ஒரு அறநூற்றம்பதுங்க. தெலுங்கானா மகாராஷ்டிரா பார்டர் அறநூற்றம்பது, அந்த பக்கம் நாக்பூர் பார்டர் வந்து ஒரு ஆயிரத்தம்பது, மத்திய பிரதேஷ் பார்டர் எட்நூற்றம்பதுங்க. மகாராஷ்டிரா எம்பி பார்டரில் எட்நூற்றம்பது, அந்த பக்கம் யூபி எம்பி பார்டரில் எம்பி ஒரு எட்நூற்றி இருபது, மறுபடியும் அந்த பக்கங்க ஜான்சி தாண்டி வர எம்பி பார்டர் எழுநூற்றம்பது, குவாலியர் ஒரு ஐநூறுங்க. மொத்தம் ஆர்டிஓ வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதோட மொத்த செலவுங்க அறுபத்தி ரெண்டு எட்நூறு. அடுத்தது இந்தூர்லேருந்துங்க பாவூர் சத்திரம் ஏற்றிட்டு வந்தோம். உருளைக்கிழங்கு லோடு இருபத்தஞ்சி டன்னு. வாடகை வந்துங்க டன்னுக்கு அஞ்சு எட்நூறு, மொத்தம் ஒன்று நாற்பத்தையாயிரங்க. நம்ம வந்து வண்டி வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ஒரு இரநூறுவா கம்மியாக ஏற்றுனாங்க. அதுக்கு வந்து வாடகை வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அது கட் பண்ணிட்டு ஒன்று நாற்பத்தி மூணு எட்நூற்றி நாற்பதுங்க. டிரைவர் படி வந்து ஒரு இருபத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி மூணு, ஃபாஸ்டேக் ஒரு பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, லோடிங் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பதுங்க, அன்லோடிங் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, க்ரீஸ் அடிச்சது இரநூத்தம்பது, போலீஸ் ஒரு அறநூற்றி முப்பது, பார்க்கிங் ஒரு ஐம்பது, கைடு ஒரு முந்நூற்றம்பதுங்க. ஆர்டிஓ வந்து எம்பி மத்திய பிரதேச ஒரு ஐநூறு, மகாராஷ்டிரா ஒரு அறநூற்றம்பது, சோலாப்பூர் ஒரு அறநூற்றம்பதுங்க, ஜல்கி எழுநூறு, கொப்பல் இரநூறு, ஒஸ்பேட் இரநூறு, துர்கா இரநூறு, ஒசூர் இரநூறுங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது. மொத்தம் வந்துங்க ஐம்பத்தொன்று நானூற்றி தொண்ணூற்றி மூணு. நம்ம இந்த ட்ரிப்பு மைலேஜ் வந்துங்க நாலு புள்ளி ரெண்டு வந்துச்சு லிட்டருக்கு. மொத்த கிலோமீட்டர் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபதுங்க. டீசல் வந்து அப்படியே அந்த கிலோமீட்டரில் அந்த மைலேஜ் டிவைட் பண்ணால் வர்றது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு லிட்டருங்க. மொத்த டீசல் ப்ரைஸ் வந்துங்க இங்கே எண்பத்தி ஏழு ரூபா எழுபத்தொரு பைசாங்க கர்நாடகாவில். நம்ம எம்பியில் அடிச்சிருப்போம் கொஞ்சம், அது வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபாங்க. சரி, நான் ஆவரேஜாக தொண்ணூறுரூவா போட்டிருக்கேன். ஒன்று பதினாலாயிரங்க. குவாலியர் மீதி இந்தூர் மீதியில் வந்து கூட்டினோம்னா ஒன்று இருபத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தேழு. அதில் வந்து டீசல் ப்ரைஸை கழிச்சோம்னாங்க வண்டி மீதி வந்து பதினஞ்சாயிரத்தி நானூ ஐநூற்றி நாற்பத்தேழு. மொத்த ட்ரிப்போட டேஸ் வந்துங்க பன்னெண்டு நாள் ஆச்சு. இதில் வந்து நம்ம இந்த பூஸ்ட்டு கழிக்காமல் இருந்தோம்னாங்க ஒரு இருபத்தொம்போது சில்லற மீதிங்க. சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் ஊர்லேருந்து கிளம்பும்போது நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். போயிட்டு இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து தாங்க போகணும்.